தமிழகத்தில் போதைப்பொருள் பயன்பாடு பிரபலங்களிடையே அதிகரித்து வருவதாக செய்திகள் வந்த வண்ணம் இருந்தது. அதன் அடிப்படையில் சமீபத்தில் நடிகர்கள் ஸ்ரீகாந்த் மற்றும் கிருஷ்ணா ஆகியோர் சென்னையில் கொகைன் பயன்படுத்தியதாக கைது செய்யப்பட்டு விசாரணையில் உள்ளனர். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு தனியார் மதுபான விடுதியில் நடந்த அடிதடி சம்பவத்தை தொடர்ந்து நடிகர் ஸ்ரீகாந்த் மற்றும் அதிமுகவின் IT wing நிர்வாகி பிரசாத் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். அவரின் செல்போனின் ஆய்விற்கு பிறகு இந்த கைது சம்பவங்கள் நடந்துள்ளன. கொகைன் ஒரு விலை உயர்ந்த போதைப் பொருளாகும். ஒரு கிராம் கொகைனின் விலை சுமார் 12,000 ரூபாய் என்று கூறப்படுகிறது. இதனால் இந்த போதைப் பொருளை வாங்க முடிந்தவர்கள் பொதுவாக பணக்காரர்கள், பிரபலங்கள் அல்லது உயர்ந்த வர்க்கத்தினர் மட்டுமே. திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்ட போது இந்த அளவுக்கு பரபரப்பை ஏற்படுத்தவில்லை. மேலும் அதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்ற தகவலும் வெளியாகவில்லை. குறிப்பாக ஜாஃபர் சாதிக், அவரது சகோதரர் மட்டுமே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். அதன் பிறகு ஜாமீனில் வெளியே வந்துள்ளனர். ஆளும் தரப்பின் ஆதரவு இல்லாமல் இங்கு எந்த அசைவும் அசையாது என தொடர்ந்து கூறினாலும் இப்போது அதிமுக முன்னாள் நிர்வாகி கைது செய்த பிறகு முன்னணி நடிகர்கள் பட்டாளத்தை குறிவைத்து நகர்ந்து வருகிறது. இந்த வழக்கில் பல நடிகர்கள், நடிகைகள் சம்பந்தப்பட்டாலும் மாநில காவல்துறை வசமிருந்து சிபிஐக்கு வழக்கு சென்றால் மட்டுமே முக்கியமான குற்றவாளிகளை கைது செய்ய முடியும் என்று கூறப்படுகிறது. போதைப்பொருள் வழக்கில் திமுக நிர்வாகிகள், திமுக நிழல் உலக முக்கியஸ்தர்கள் அனைவரையும் காப்பாற்றிவிட்டு இதற்கு அதிமுக நிர்வாகிகள் தான் காரணம் என்று மொத்த விவகாரத்தை புத்திசாலித்தனமாக திசை திருப்புகிறது சென்னை காவல்துறை. தனியார் பார் சண்டையில் ஏற்பட்ட முக்கிய குற்றவாளியான அஜய் வாண்டையார் அதிமுக edappadi பழனிசாமியுடன் நிற்பது போன்ற புகைப்படத்தை இணையத்தில் பகிர்ந்து செய்தியை பரப்பும் திமுக ஊடகம், அவரும் அவரின் வலதுகரமாக இருந்த சந்திரகாந்த் என்பவர் அமைச்சர் அன்பில் மகேஷுக்கு நெருக்கம் என்பதாக வரும் செய்தியை மூடி மறைப்பது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதே போல அஜய் வாண்டையாருடன் AnbilMahesh இருக்கும் புகைப்படங்கள் கிடைக்கின்றன. அதை ஏன் ஊடகங்கள் வெளியிட மறுக்கிறார்கள்? இன்னும் சந்திரகாந்த் போன்றவர்கள் கைதாகாதது ஏன்? திமுக கொடிகட்டிய காரில் உலா வருவது யார் கொடுக்கும் தைரியத்தில்? இந்த வழக்கில் கைதானவர்கள் போன் அடிப்படையில் நடிகர்கள் சிலரை மட்டும் கைது செய்து பல அரசியல் பிரமுகர்களின் பினாமிகள் மற்றும் ரவுடிகளை காப்பாற்ற முயற்சிக்கிறதா திமுக அரசு? கிடைத்த தொலைபேசி ஆதாரத்தை அளிக்கும் வேலை நடப்பதாக தகவல்கள் வருகின்றன. எந்த விதத்திலும் திமுக அரசு இந்த வழக்கை நேர்மையாக நடத்தப் போவதில்லை என்பதை அறிய முடிகிறது. எனவே இந்த வழக்கை சிபிஐ இடம் ஒப்படைத்தால் மட்டுமே இதற்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். ஜாஃபர் சாதிக்குடன் முடிந்த குற்றவாளிகள் அஜய் வாண்டையார் மூலம் வெளிச்சத்திற்கு கொண்டு வர முடியும் என கூறப்படுகிறது. இதனால் டெல்லியை நோக்கி முதல்வர் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் பேச்சுவார்த்தைக்கு சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லையாம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.